Hey folks, welcome to my channel NammaTalkies. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டிஷ் என்னன்னு கேட்டிங்கன்னா ஒரு சிம்பிளான ஈஸியான cabbage kurma. தோ இதுதான். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இந்த cabbage kurma செய்வதற்கு தேவையான பொருட்கள் டொமாட்டோ, பச்சை மிளகா, அதுக்கப்புறமா cabbage, வெங்காயம். இது ரெண்டுத்தையும் எவ்வளோ சின்ன சின்னதாக நான் கட் பண்ணி வச்சுட்டு இருக்கேன் பாருங்க. ஸோ இந்த மாதிரி அழகா கட் பண்ணி வச்சுக்கோங்க. தேவையான பொடி வகைகள் தனியா பொடி, கரம் மசாலா பொடி, அதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு விழுதுங்க. இது உங்ககிட்ட வந்து இஞ்சி பூண்டு நீங்க தனியா வந்து அரைச்சுக்கணும்னா அரைச்சுக்கோங்க. அடுத்தது வந்து பொட்டுக்கடலை, சீரகம், கேஷ்யூ நட்டு, தேங்காய், பச்சை மிளகா, இந்த ஐட்டம்ஸ் எல்லாம் வந்து நம்ம வந்து ஒரு மிக்சி ஜார்ல வந்து போட்டு இதோ இந்த மாதிரி நல்லா ஒரு ஃபைன் பேஸ்டா நம்ம வந்து அரைச்சிக்க போறோங்க. உங்களுக்கு வேணும்னா கொஞ்சம் தண்ணி விட்டுக்கோங்க. பாருங்க, இந்த மாதிரி ஒரு ஒயிட் கலர்டு பேஸ்டா இது வந்துடும். இதை வந்து நீங்க வந்து செட் அசைட் பண்ணி வச்சிருங்க. இப்போ நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த குருமாவை சமைக்க போறது வந்து இந்த மாதிரி ப்ரெஷர் பேன்ல தான். க்ளோஸ்அப்ல காட்டுறேன். ஃபர்ஸ்ட் வந்து ஒரு ரெண்டுல இருந்து மூணு ஸ்பூன் எண்ணெய் ஊத்திக்கோங்க. மீடியம் ஃப்ளேம்ல குக் பண்ணுங்க. இப்போ நான் ஆட் பண்றது வந்து கல்பாசிங்க. அடுத்தது வந்து அதுக்கு அந்த இந்த லீவ்ஸ், இந்த பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறமா வந்து சீரகம், அதுக்கப்புறம் சாஃப். மறுபடியும் சொல்றேன், கல்பாசி கொஞ்சம், அதுக்கப்புறமா வந்து பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறமா சீரகம், சாஃப், இது நாலுத்தையும் ஆட் பண்ண பிறகு லைட்டா அப்படியே சாட்டே பண்ணிக்கோங்க. சாட்டே பண்ண பிறகு அடுத்தது வெங்காயம் சின்ன சின்னதா நறுக்கி வச்சிருக்கேங்க. சின்ன சின்னதா கட் பண்ணி வச்சு வெங்காயத்தை நீங்க ஆட் பண்ணுங்க. அதுக்கப்புறமா இதை வந்து சாட்டே கண்டினியூ பண்ணுங்க. கொஞ்ச நேரம் நல்லா இந்த வெங்காயம் வந்து வதங்கட்டுங்க. ஃபுல்லா வதங்க வேண்டாம். கொஞ்ச நேரம் வதக்கின பிறகு நம்ம கையில நறுக்கி வச்சிட்டு இருக்கிற அந்த டொமேட்டோஸ், அதுக்கப்புறமா இந்த பச்சை மிளகா, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்க அந்த சாட்டே ப்ராசஸை கண்டினியூ பண்ணுங்க. இப்போ கொஞ்சம் நல்லாவே வதங்கலாம். அந்த வெங்காயம் நல்லா வதங்கட்டும். கொஞ்ச நேரம் நீங்க சாட்டே பண்ணணும். இப்போ இந்த டயத்துல தக்காளி ஆட் பண்ண பிறகு ஸோ இந்த cabbage kurma வந்து நீங்க வந்து சப்பாத்தி, பூரி எல்லாத்தோடையும் தொட்டு சாப்பிடலாம். இப்போ நான் ஆட் பண்றது வந்து இந்த இஞ்சி பூண்டு விழுதுங்க. இஞ்சி பூண்டு விழுது ஆட் பண்ண பிறகு அதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஏன்னா வந்து இந்த பேஸ்ட் வந்து அந்த வெங்காயத்தோடையும் தக்காளியோடையும் நல்லாவே கன்சிஸ்டண்டா மிக்ஸ் ஆகணும். அடுத்தது தனியா பொடி, அதுக்கப்புறமா வந்து கரம் மசாலா பொடி. அப்ப நான் உங்களுக்கு முதல்ல காமிச்சேன் இல்லையா, அந்த பொடி வகைகள் தனியா பொடி, கரம் மசாலா, இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ண பிறகு மறுபடியும் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணுங்க. அந்த பொடி வகைகள் எல்லாமே வந்து அந்த தக்காளி வெங்காயத்தோட நல்லா மிக்ஸ் ஆகணும். கடைசியா மிக முக்கியமான பொருளுங்க, உப்பு ஆட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ண மறந்துட்டீங்கன்னா கம்ப்ளீட்டா டேஸ்டே வேற மாதிரி இருக்கும். ஸோ நல்லா சாட்டே பண்ண பிறகு அந்த ஒரு ஒயிட் பேஸ்ட், அதாவது நம்ம வந்து அந்த தேங்காய், பொட்டுக்கடலை, சீரகம் அதெல்லாம் வச்சு நம்ம அடிச்சுக்கிட்டோம் இல்லையா, கேஷ்யூ நட்ஸு, அந்த பேஸ்ட் தான் இது. அந்த பேஸ்ட்டை வந்து இதோட ஆட் பண்ணுங்க. கூடவே வந்து தேவையான அளவு தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க. சரிங்களா?
அந்த பேஸ்ட்டு அப்புறம் தண்ணி நல்லா ஆட் பண்ண பிறகு நீங்க நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. ஏன்னா அந்த பேஸ்டினுடைய ஃப்ளேவரும் நல்லா வந்து கன்சிஸ்டண்டா அந்த தக்காளி வெங்காயம் எல்லாத்தோட மிக்ஸ் ஆகி வரணும் இல்லையா? அதனால நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. கொஞ்ச நேரம் அந்த கரண்டியால நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. மீடியம் ஃப்ளேம்ல ஆல்ரெடி வந்து ஹீட் ஆயிட்டு இருக்கு, குக் ஆயிட்டு இருக்கு. ஸோ கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பாயில் ஆக ஆரம்பிச்சிருங்க. பாயில் ஆக ஆரம்பிச்ச பிறகு நீங்க அடுத்தது வந்து அந்த cabbage, அதாவது கோஸ், அதை நீங்க ஆட் பண்ணுங்க. ஸோ தேவையான அளவு நீங்க கோஸ் ஆட் பண்ண பிறகு அடுத்தது வந்து நம்ம இதை வந்து ப்ரெஷர் குக் பண்ண போறோங்க. ஸோ நல்லா கொஞ்ச நேரம் வந்து கோஸ் வந்து வேக ஆரம்பிச்ச உடனே நீங்க வந்து இந்த ப்ரெஷர் பேனை வந்து மூடியால மூடிடுங்க. இதோ இந்த மாதிரி கொஞ்ச நேரம் டைம் கொடுங்க. ஏன்னா அந்த ஸ்டீம் வரணும். நல்லா பாயில் ஆக ஆரம்பிச்சாதான் உங்களுக்கு வெளியில வந்து ஸ்டீம் வர ஆரம்பிக்கும். ஸோ ஸ்டீம் வருது பாருங்க. இப்ப பாருங்க, பியூட்டிஃபுல்லா வருது பாருங்க. ஸ்டீம் வந்த பிறகு அந்த வெயிட் அங்க வச்சிருங்க மேல. ஒரு மூணு விசில் வெயிட் பண்ணுங்க. மூணு விசில் வந்த பிறகு இது நீங்க ஓபன் பண்ணுங்க. ஃபண்டாஸ்டிக்கா குக் ஆயிடுச்சு பாருங்க. நம்மளுடைய cabbage kurma ரெடி ஆயிடுச்சு. இப்போ இது மேல நீங்க வந்து கொத்தமல்லி போடலாம். கொத்தமல்லி போட்ட பிறகு லைட்டா ஒரு கிளறி கொடுங்க. இந்த கொத்தமல்லி வந்து நல்லா சிங்க் ஆகட்டும் அந்த குருமாவோட. பாருங்க, ஃபண்டாஸ்டிக்கான cabbage kurma ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் உங்க வீட்டில் செஞ்சு பாருங்க. Thanks for வாட்சிங் my channel. Do like and subscribe. மீண்டும் ஒரு அற்புதமான காணொலியில் சந்திப்போம். நன்றி மக்களே. Thank you.